رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, பாசநேசத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கும் வளமான நல்லதொரு வாழ்வு வாழ்வதற்கும் முழு முதற் காரணமாக இருந்தவர்கள்தான் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் ஆவர். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பெற்றோர்கள் இல்லாமல் நாம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பதற்கும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் அல்லது ஏதோ ஒரு வசதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து பல லாபங்கள் காண்பதற்கும் அடிப்படையானவர்கள் பெற்றோர்கள்தான். ஒரு கவிஞன் சொல்வதை போல பெற்றோர்கள் இல்லாமல் நான் இல்லை என்று குறிப்பிடுவான். அதே போல உண்மையில் அதுதான், உண்மையும் அதுதான். பெற்றோர் இல்லை என்றால் நாம் இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் நமது முதல் உறவும் நமது முதல் சொந்தமும் அவர்கள்தான். அந்த பெற்றோர்களுக்கு பிறகுதான் நம்முடைய உறவுகள், நம்முடைய இன்னபிற பந்தங்கள், நமது சொந்தங்கள், நண்பர்கள், நட்புகள் இவைகள் எல்லாம் வரும். ஆனால் நடைமுறை வாழ்வில் பெற்றோர்களை புறந்தள்ளி அல்லது அவர்களை கண்டுகொள்ளாமல் அவர்களை அதோகதியாக விடுகிற, அதே போல இன்னும் சில இடங்களில் பார்க்கலாம், பெற்றோர்களை வயது முதிர்ந்த அந்த பெற்றோர்களை வெறுத்து ஒதுக்கி முதியோர் இல்லங்களில் தங்க வைக்கப்படுகிற அவலங்கள் எல்லாம் சமூகத்தில் அரங்கேறி வருவதை நாம் அறிகிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இறைவனுக்கு கீழ்ப்படிவது, அவனை வணங்குவது, அவனை பயந்து வாழ்வது என்ற விஷயங்களை அல்லாஹ் பட்டியலிடுகிற பொழுது இறைவனை வணங்குதல், அவனை பயப்படுதல், அவனுக்கு அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுதல் என்பதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லித் தருவது வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறார். இந்த உலகத்தில் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக உள்ள கடமையே பெற்றோருக்கு செய்வதுதான். அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது பெற்றோரில் இருவரோ அல்லது ஒருவரோ உன்னிடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் வயோதிகத்தை தொட்டுவிட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லாதே என்று அல்லாஹு தாலா நமக்கு அவ்வளவு அழுத்த திருத்தமாக நமக்கு சொல்லித் தரும் பொழுது அதற்கு முன்னதாக அல்லாஹ் இப்படி சொல்றான், நான் தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்கிறான்.
உனது ரப்பு தீர்ப்பு செய்கிறான். அல்லா தஅபுது இல்லா ஈயா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று தனக்கு செய்ய வேண்டிய கடமையை சொல்லிட்டு அடுத்தபடியா சொல்லும் பொழுது வபில் வாலிதைனி ஹசானா. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நம்மை பொறுத்த வரைக்கும் பரவலாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், அல்லாஹ் தான், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொல்வோம், அதை செய்வோம், செய்யலாம். ஆனால் அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்றதை சிந்திக்கவே மாட்டோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் சொல்ல வருவது கடந்த 15ஆம் தேதி உலகளாவிய முறையில் தந்தையர் தினம் என்பது கொண்டாடப்பட்டது. பொதுவாக நாம் தாயின் சிறப்புகளை ஏராளம் அறிகிறோம். அதே போல நம்முடைய நாடு நகரங்களில் கூட பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. பேருந்தில் செல்லும் பொழுது ஒரு பெண்மணி நின்று கொண்டு வந்தால் ஒரு அமர்ந்திருக்கும் ஆடவன் எழும்பி நீங்க உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்றார். அவன் பெண்ணை கண்டால் எல்லா இடங்களிலும் மதிக்கிற ஒரு மாண்பு. அதே போல தாய் என்று சொன்னாலே அதிகப்படியான ஒரு அன்பு. தந்தையை இவன் பாவிக்கிறானோ இல்லையோ, தாயோடு ரொம்ப அட்டாச்சா இருப்பான், ரொம்ப நெருக்கமாக இருப்பான். அது தவறு. எப்படி தாயிடத்தில் இருக்கிறோமோ அதே போல தந்தையிடத்திலும் இருக்கணும். கைருங்க, நான் சொல்ல வருவது நல்லோர்களே, தாயின் சிறப்புகளை நாம் ஏராளமாக அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைய ஜும்மாவில் கொஞ்சம் தந்தையின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம் தெரியவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் சிறப்புகளை ஏராளம் சொன்ன அவர்கள் தந்தையையும் விட்டு வைக்கவில்லை. தந்தையின் சிறப்புகள் என்னங்கிறதையும் சொன்னாங்க. எங்கெல்லாம் தாயின் சிறப்புகளை சொல்கிறார்களோ அது வெறுமனே தாய்க்குரிய சிறப்பு மட்டுமல்ல, தந்தையும் சேர்த்துதான் அப்படின்னு ஞானவான்கள் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல் வாலிது அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, தந்தை சுவன வாசல்களின் நடுவாசல், அதாவது தந்தை சுவன வாசல்களின் சிறந்த வாசல் என்று தந்தையை பற்றி இப்படி அறிமுகம் செய்கிறார்கள். தந்தை யாருங்க? சொர்க்க வாசல்ங்க அவரு. தந்தை யார்? சுவன வாசல். யாரு சொல்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை விட வேற யாரு சொல்லணும்? நமக்கு எவ்வளவு உயரத்துல வச்சு சொல்றாங்க பாருங்க. தாயை பற்றி சொல்லும் பொழுது தாய் யார் தெரியுமா? அவங்க பாதங்களுக்கு கீழே சொர்க்கம் இருக்குன்னாங்க. அந்த சொர்க்கத்துக்குள்ள நீ நுழையணும்னு சொன்னா தந்தை என்பதை தொட முடியாமல் நீ செல்ல முடியாது. தந்தை என்ற தர்வாசா வழியாகத்தான் நீ உள்ளே செல்ல முடியுமே தவிர, இல்ல நான் வந்து தாய்க்கு பணிவிடை செய்யறேன், தந்தை அதோ கதியை நான் விட்டுறேன் அப்படின்னா அது சரியில்லை. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயின் பாதங்களுக்கு கீழே சுவனம் உண்டு என்று சொன்ன பெருமானார் அந்த பாதங்களுக்கு கீழே உள்ள சொர்க்கத்துக்குள்ள நீ எப்படி நுழையணுங்கிறதுக்கு சொல்லும் பொழுது தந்தை தான்ப்பா அந்த தர்வாசா, அந்த கேட்டே அவங்க தான். இங்க சொல்றாங்களா இல்லையா? சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் ஷி'த ஃபஅதிஅ ذلك பாப அவ் இஹ்ஃபல். நீ விரும்பினால் அந்த வாசலை நீ பாதுகாத்துக் கொள், நீ விரும்பினால் அதை சீர்கெடுத்து விடு. அதாவது என்ன பொருள் அப்படின்னா, தந்தையை கண்ணியம் செய்வதன் மூலமாக, தந்தைக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக, தந்தையின் உள்ளத்தை குளிர்விப்பதன் மூலமாக உன்னுடைய சுவன வாசலை நீ பாதுகாத்துக் கொள். தந்தையினுடைய மனம் குளிருமாறு நீ நடந்தால் உன்னுடைய சுவன வாசல் பாதுகாப்பாக இருக்கிறது என்பது பொருள். உனக்கு சொர்க்கம் வேண்டாம், அந்த கேட்டு தேவையில்லை, சொர்க்கமே வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீ ஒண்ணு அல்லாட்டெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, மற்ற மாபாதக செயலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. தந்தைக்கு மாறு செய்தால் சொர்க்கத்தின் கேட் அடைக்கப்பட்டு விடும். தந்தைக்கு மாறு செய்தால், தந்தையை நோவினை செய்தால், தந்தையை திட்டினால் அந்த தர்வாசா மூடப்படும் என்ற கருத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கு அதாவது தந்தையோடு நாம் நடந்து கொள்ளுகிற முறையை வைத்துதான் ஒரு அடியான் சுவனம் செல்ல வேண்டுமா நரகம் செல்ல வேண்டுமா என்று அல்லாஹ் தீர்மானம் செய்வான். மற்ற அமல்கள் எல்லாம் இருக்கும், தஹஜ்ஜுத் தொழுகை இருக்கும், ஹஜ் இருக்கும், அது இருக்கும், எல்லாமே இருக்குங்க. இப்ப எல்லா அமலும் எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா அமல்களுக்கும் தஷ்கீல் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவர்களை சொல்லி சொல்லி இது பண்ணணுங்க, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது. எல்லாம் யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்னு வந்த உடனே அதுல வரக்கூடிய பயான்களை கேட்டு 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 மக்கள் பக்குவமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் எந்த விஷயத்துல இல்லை அப்படின்னா அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய விஷயத்துல தான் ரொம்ப பலவீனமா இருக்காங்க. இந்த அமல் செய்தால் இந்த நன்மை கிடைக்கும், இந்த அமல் செய்தால் இந்த நன்மை கிடைக்கும், இந்த திக்ர் ஓதினால் இந்த நன்மை கிடைக்கும், உடனே செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனா எந்த விஷயத்துல பலவீனமா இருக்கிறோம் அப்படின்னா, பெற்றோர் முதல் உற்றார் உறவினர் வரை, நட்பு வட்டாரங்கள் வரை, அண்டை வீட்டார்கள் வரை நம்முடைய உறவு என்பது, நம்முடைய பழக்கம் என்பது அது உடைந்து சிதைந்து எப்படியோ காணப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரிதர் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதி, அல்லாஹ்வின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்தில் தான் இருக்கிறது. ஒரே போடு போட்டாங்க. தந்தையினுடைய மனம் குளிர்ந்தால் அங்கு யார் குளிர்றான்னு அர்த்தம்? அல்லாஹ் மனம் குளிர்துன்னு அர்த்தம். தந்தை சந்தோஷப்பட்டால், உன் விஷயத்தில் தந்தை சந்தோஷப்பட்டால், அவர் திருப்தியாக நடந்தால், அவரை நீ மகிழ்வித்தால், அடுத்த மகிழ்வு யாரு யார் யார் தெரியுமா கொடுக்கிற? அல்லாஹ் உன்னை மகிழ்விக்கிறான். ஏன்னா நீ அல்லாஹ்வை மகிழ்வித்து விட்டாய். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ சகத்துர் ரப்பி ஃபி சகத்தில் வாலிதி, அல்லாஹ்வின் வெறுப்பு, அல்லாஹ்வின் கோபம் தந்தையின் கோபத்தில் இருக்கிறது. தந்தையை நீ கோபப்படுத்தினால், தந்தையை வெறுத்தால் நீ யாரை வெறுக்கிறாய்? அல்லாஹ்வை வெறுக்கிறாய். தந்தை கோபப்பட்டால் அங்க என்ன பொருள்? அல்லாஹ் உன் மீது கோபப்படுகிறான் அர்த்தம்.
அல்லாஹ் என்ன செய்யறான்? அதனால வெளியே போய் இப்படி சொல்லிடாதீங்க, ஒரு தனி மனிதனை போய் அதிர்த்து வந்து அல்லான்னு சொல்றாரு அப்படின்னு. என்ன தவறாக புரியுறதுனால தான் சில பேர் சர்ச்சை பண்றாங்க. ஒரு விஷயத்தை நான் நல்லா சொல்லிக்கிறேன், ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா, நான் பேசுற கருத்துக்கள்ல சந்தேகம் வந்தா என்னிடத்துல தாராளமா கேட்கலாம். ஆனா இப்ப கேட்காதீங்க, நான் இங்கதான் இருப்பேன், தொழுதுட்டு மேல போவேன், மேல வந்து கண்ணியமா கேட்கலாம். இல்லைன்னா அடுத்தடுத்த வக்துகளுக்கு நம்ம தானே இங்க தொழ வைக்கிறோம், கேட்கலாம். யாரும் சர்ச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் பேசுகிற கருத்துக்கு நான் தான் பொறுப்பாளர், வேற யார்ட்டையும் நீங்க முட்டி மோதக்கூடாது, என்கிட்ட தான் கேட்கணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் இங்கு சொல்ல வருவது, தந்தையின் பொருத்தம் அல்லாவின் பொருத்தத்தில் இருக்கிறது, தந்தையின் கோபம் அல்லாவின் கோபத்தில் இருக்கிறது. தந்தை கோபப்பட்டால், உன்னை தந்தை வெறுத்தால் அல்லாஹ் வெறுக்கிறான்னு அர்த்தம். தந்தை சந்தோஷமாக இருக்கிறார்னு என்ன பொருள்? அல்லாஹ் உன் விஷயத்துல சந்தோஷப்படுறான்னு அர்த்தம். இதைவிட உயர்வாக இந்த உலகத்தில் தந்தையின் சிறப்பை சொன்னது யார்? முடியாது, யாரும் சொல்ல முடியாது. இதுக்கு மேல உயர்த்தி ஒரு தந்தையை புகழ்வதற்கு இந்த உலகத்தில் பிறந்துதான் ஒருவர் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி பிறந்து வந்தாலும் பெருமானார் ஒரு தந்தையை உயர்த்தி சொன்ன அளவுக்கு அவரால் உயர்த்த முடியாது. அப்படி சொன்னா பெருமானார் சொன்னதை தான் அவர் சொல்லணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபி அவர்கள் சொல்வது என்ன? தந்தை நம்மை பொருந்திக் கொண்டால் என்றால், தந்தை எப்பொழுது நம்மை பொருந்திக் கொள்வார்? அவருக்கு தேவையான உபகாரங்கள் செய்யும் பொழுது, வயோதிகத்தில் அவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது, மருந்து மாத்திரை உள்ளிட்ட விஷயங்களில் நாம் அதீத கவனம் செலுத்தும் பொழுது, அவரை நாம் அதீத அக்கறை எடுத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது, இன்னும் சொல்றதா இருந்தா, நம்முடைய கண் பழுதானால், நம்முடைய உடல் பழுதானால் எந்த அளவுக்கு அதீத அக்கறையோடு நம்மை நாம் கவனித்துக் கொள்வோமோ, நாம் பெற்றெடுத்த பிள்ளை உடல் நல குறைவு என்றால் எந்த அளவுக்கு அதீத அக்கறை எடுத்து பார்த்துக் கொள்வோமோ, அதே போல தந்தையை பராமரிக்கும். அப்படி செய்யும் பொழுது துவா செய்வார், யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு பரக்கத்து செய்வாயாக. அல்லாஹ் கோடிகளை கொண்டு வந்து உடனே கொட்டுவான். கோடிகளை கொண்டு வந்து கொட்டுவான்னா என்ன அர்த்தம்? கோடியும் கொடுக்கலாம், மகிழ்வும் தரலாம், வேறு விதமான முறையில் அல்லாஹு தாலா லாபங்களையும் தரலாம். நல்லோர்களே, அவர் தந்தை எப்பொழுது பொருந்திக் கொள்வார் என்றால் அவருடைய மனம் நோகாத வண்ணம் நமது செயல்பாடுகள் இருக்கும் பொழுதுதான். அப்படி நம்மை பொருந்திக் கொள்கிறார் என்றால், அதே போல தந்தை விஷயத்தில் நாம் கோபம் கொள்ளும் பொழுது, தந்தை நம் விஷயத்தில் கோபம் கொள்ளும் பொழுது அல்லாஹ் கோபம், அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒருவேளை தந்தை மரணித்து விட்டால், இன்றைக்கு பார்க்கிறோம், தந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் தூக்கி போட்டு பேசாம உட்கார்ந்துருவாங்க.
தந்தை வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே கொண்டு போய் கொஞ்சம் அப்படியே ரெண்டு கண்ணீரை விட்டு கபர்ஸ்தான்ல கொண்டு போய் தஃபன் பண்ணிட்டு பேசாம வந்துருவாங்க. அவருக்கு அதற்கு பிறகும் செய்ய வேண்டிய அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. தந்தை இறந்தா போய் அவரை தூக்கி போட்டு மூடுறதோட கதை முடியல, அவருக்காக துவா செய்யுங்க, அவரது குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று துவா செய்யுங்கள். இறந்தோருக்காக சூரத்துல் யாசீனை ஓதுங்கள். இக்ரவு யாசீன் அலா மௌத்தாக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களில் மரணித்தவர்களுக்காக சூரத்துல் யாசீன் ஓதுங்கள். கபருக்கு அருகே நின்று கொண்டு சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனங்களை ஓதுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சு, மண்ணுக்குள்ள போட்டு மூடியாச்சு, அவர் அமல் அவருக்கு என்று அல்ல. இது இஸ்லாமிய உறவு அல்ல. ஒரு தந்தையோடு தந்தை நம்மை பெற்றார், வளர்த்தார், முடிஞ்சு போச்சு, அவர் முடிஞ்சு போச்சுங்க, ஆயுள் முடிஞ்சு போச்சுங்க, அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கபர்ல கொண்டு போய் தஃபன் செஞ்சுட்டு வந்ததோட காரியம் முடிஞ்சு போச்சுன்னு உட்காரக்கூடாது. இது நல்ல மகனுக்கு, நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம் அல்ல. அவர் நினைவில் நாம் துவா செய்யணும். அப்படி ஒவ்வொரு வக்தியிலும் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்ய வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து அந்த தொழுகைக்குள்ளேயே அந்த துவா வச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரியுமா? இறந்து போன நம்முடைய பெற்றோர்களின் பாவ மன்னிப்புக்கு ஒவ்வொரு அடியாரும் தொழுகைக்குள் துவா செய்கிறார். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி, யா அல்லாஹ் என் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, ஆசிரியர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அத்தஹியாத்துல ஓதுறமா இல்லையா? இறந்து போனவங்களுக்கு எல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்களப்பா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப தந்தை மரணித்து விட்டால் அத்தோடு எல்லா உறவுகளும் அறுந்து போனது என்று இருக்கக்கூடாது. நம்முடைய தந்தையோடு எவர்களெல்லாம் நட்பு பாராட்டினார்களோ, நம்முடைய தந்தையின் உறவுகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த உறவுகளை நாம் தொடர வேண்டும். தந்தை யாரோடெல்லாம் நட்பு கொண்டார்களோ அந்த நட்புகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இன்ன அபர்ரல் பிர்ரி சிலத்துல் வாலிதி அஹ்ல உத்தி அபீஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நன்மைகளிலெல்லாம் சிறந்த நன்மை, நன்மைகளிலெல்லாம் சிறந்த நன்மை என்ன தெரியுமா? தந்தையினுடைய மரணத்துக்கு பிறகு தந்தையினுடைய நட்புகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த நட்புகளை கண்ணியப்படுத்துவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால், தந்தை வஃபாத்துக்கு பிறகு அப்படி யாருங்க? எங்க வாப்பாவுக்கு சொந்தக்காரங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் கண்ணியப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சங்கை செய்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இன்றைய காலத்திலே தந்தை என்பவர் குடும்பத்துக்காக உழைத்து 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 அவர் ஓடாய் தேய்ந்து போனதற்கு பிறகு ரிட்டையர்டுன்னு வந்துடும், வயோதிகம் வந்துவிடும், பலவீனம் வந்துவிடும். வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களால் அவர் அப்படியே ஓரங்கட்டப்பட்டு விடுவார். இது சரியான வழிமுறையா? இல்லை.
ஒரு மனிதனுக்கு வயது அதிகமாக அதிகமாகும் பொழுதுதான் அவருடைய அறிவிலும் முதிர்ச்சி என்பது ஏற்படும். அவருடைய சிந்தனையிலும் தெளிவு ஏற்படலாம். அதே போல அவருடைய வழிகாட்டுதலிலும் பரக்கத்து ஏற்படும். இன்னைக்கு வயசு ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கெல்லாம் நீங்களாம் ஓல்ட் ஏஜ் ஓரமா போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இல்ல, அந்த வயோதிகம் சாதாரணமாக வரவில்லை, பல்வேறு அனுபவங்களுக்கு பிறகு வந்திருக்கிறது. ஆனால் இன்று முதியவர்கள், பொதுவாக தந்தைமார்கள், குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போய் அவர் ஓய்வை தேடி உடல் பலவீனத்தோடு வீட்டில் இருக்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்களால் அவர் புறந்தள்ளப்படுகிறார். இதனால்தான் சில பெரியவர்களை நீங்க பார்க்கலாம், தமது கடைசி காலம் நெருங்கும் போது இந்த மாதிரி குடும்பத்தவர்கள் நம்மை அவமானம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கடைசி காலம் நெருங்கும் பொழுது தன்னுடைய மனைவி இடத்தில் இப்படி சொல்வார், ஆயிஷா, உனக்கு முன்னால நான் போய் சேர்ந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சொல்றது கேட்டுக்கிறீங்களா இல்லையா? இல்லை, நான் சும்மா சொல்றேன். பாத்திமா, உனக்கு முன்னால நான் போயிடணுமா? எங்க அப்படி சொல்றீங்க? இல்ல, நான் போயிட்டேன்னு சொன்னா உன்னை உன் மகன் நல்லா பாத்துக்கிறவான். ஆனா நீ என்னைய விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா மகன் என்னை கவனிப்பானா என்பது எனக்கு தெரியாது. நான் யாரை நம்பி இருக்கிறது? நல்லா இருக்கிறான், சும்மா இருக்கான் மகன். ஆமா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நன்றாக நடமாடுகிற பொழுதே நான் மரணித்து விட வேண்டும் என்று தந்தைமார்கள் ஆவல் கொள்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகள் அப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வயசாகி போச்சு, பாப்பா ஓரமா உட்காருங்க, போங்க, நீ சும்மா பேசிட்டு கூடாது, தோண தோணுன்னு சொல்லக்கூடாது சொல்றாங்க. நிறைய வீடுகள்ல இது நடக்குது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, வயோதிக காலத்தில் பல பெரியவர்கள் தாம் உண்ணும் நேரம் உறங்கும் நேரம் தவிர இந்த ரெண்டு நேரம் தான் வீட்டில் இருப்பாங்க. சாப்பிட்ற நேரம் வீட்டுக்கு வருவாங்க, வெளியே போயிடுவாங்க. தூங்குற நேரம் வீட்டுக்கு வருவாங்க. ஃபஜருக்கு வந்தா எப்போ வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியும், சாப்பிடும் போது போவாங்க, அவ்வளவுதான். பெரும்பாலான நேரங்கள் நீங்க பார்க்கலாம், பள்ளிவாசல்ல கழிப்பாங்க, இல்லைன்னு சொன்னா டீ கடையில கழிப்பாங்க, இல்லைன்னா ஒரு நூலகம் இருந்தால் அங்க போய் கழிப்பார்கள், இல்லை என்றால் அவருடைய வயோதிக நண்பர்கள் இருந்தால் அவர்களை சந்திப்பார்கள். ஒன்றுமே இல்லை என்றால் எங்கடா ஒரு நீளமான திண்ணை கிடைக்கிறது என்று பார்த்து அங்கு அப்படியே அமர்ந்து கொண்டிருப்பார். காரணம் என்னன்னு சொன்னா, வீட்டுக்கு வந்தா தொல்லை, சச்சரவு, சண்டை, அது இது மதிக்கிறது இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வாழ்நாள் முழுவதும் உழைத்து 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 குடும்பத்துக்காக கொடுத்து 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 பழக்கப்பட்ட இந்த மனிதன் இவனுடைய கடைசி காலத்தில், இவனுடைய அந்திம காலத்தில் மருந்து மாத்திரைகளுக்கு பிள்ளைகளிடத்தில் கரமேந்துகிற எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? பையன்கிட்ட கேட்கறதுக்கு பயப்படுவாங்க, மகன்கிட்ட கேட்க அச்சப்படுவாங்க.
அப்படி கேட்டு அங்கிருந்து வந்த பதிலும் இப்படி அமைந்திருக்கிறது. சும்மா உங்களை வச்சிருக்கிறது போதாது, இதுல வேற மருந்து மாத்திரைன்னு சொல்லி உயிரை போட்டு வாங்குறீங்க, எனக்கு அந்த செலவு இருக்கு இந்த செலவு இருக்கு அப்படின்னு எரிந்து விழுந்து பேசுகிற மகனார்களை நாம் மிகுதமாக காண முடியும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மகன் வருவான், அப்படியே வருவான், தந்தை ஓரமாக இருப்பார், கண்டுகொள்ளாமல் சென்று விடுவான். மருமகள்கிட்ட கேட்பாரு, என்ன கேட்பார் தெரியுமா? புருஷன் வந்தா இந்த மாத்திரை வேணுமா, கொஞ்சம் வாங்கி கொடுமா, அவன்கிட்ட சொல்லி வாங்கி தர சொல்லுமா. அது நல்ல பிள்ளையா இருந்தா செஞ்சு கொடுக்கும். அதுவும் ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சில பெரியவர்கள், சில தந்தைமார்கள் தன்னுடைய மகனிடத்திலும் கேட்பதில்லை, மருமகளிடத்திலும் கேட்பதில்லை. மௌனம் காத்து மௌனம் காத்து இறுதியாக மௌனமாகவே மரணித்து விடுவார். பல்வேறு கவலைகளை கல்வியில் சுமந்தவர்களாக. ஏன்னா கேட்டு அந்த மாதிரி பிரச்சனை வருது, சர்ச்சை வருது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெற்றோர்களை, தந்தையை இந்த நிலைக்கு நாம் விடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. எப்படி சிறு வயதினராக இருக்கும் பொழுது யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்கள் என்னை வளர்த்து பராமரித்தார்களோ அதே போல நீயும் அவர்களை காப்பாயாக என்று நீங்கள் துஆவும் செய்யுங்கள், அவர்களுக்கு பணிவிடையும் செய்யுங்கள் என்ற ரீதியில் அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறான். ஆனால் சமுதாயத்திலே இப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒருபுறம் இருந்தாலும் சில நல்ல தக்குவாவுடைய பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு மனுஷனுக்கு தக்குவா இரையச்சம் இருக்குதுங்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? அவன் பெற்றோர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கிறான் என்பதுதான் பிரதான அடையாளம். ஏதோ பெருசா தொழுவுறேன், அப்படி செய்யறேன், இப்படி செய்யறேன், ஹதீஸ் படி அமல் செய்யறேன், எனக்கு தக்குவா இருக்குது, அதை நீ சும்மா சொல்லிக்கலாம், நோட்டீஸ் போட்டு ஒட்டிக்கலாம். நீ உன் வாப்பாவை நீ எப்படி பாக்குற? நீ அல்லாஹ் அங்க தான் பார்ப்பான். ஒரு வக்து தொழுகலைன்னா கூட அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான். ஆனா தந்தையை கவனிக்கலன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். தந்தை பொருந்திக் கொள்ளாத வரை, தாய் பொருந்திக் கொள்ளாத வரை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒரு மகனை வெகு சிரமப்பட்டு வளர்த்து ஆளாக்கினார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மகனை வளர்த்து பராமரித்து தாலாட்டி சீராட்டி படிப்பு கொடுத்து இல்மு கிடைக்க செய்து கல்வி கொடுத்து கல்லூரியில் சேர்த்து வெகு சிரமத்தோடு அவனை படிக்க வைத்து ஆளாக்கினார்கள். அவனும் வளர்ந்து படித்து நன்றாக படித்து பெற்றோரின் சிரமங்களை உணர்ந்து படித்தான். படித்து பிறகு ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போயிட்டான். ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு சென்று கை நிறைய சம்பாதித்து சம்பளம் வாங்கி கொண்டு முதல் மாத சம்பளத்தோடு தாயிடத்தில் வந்து, அம்மா இந்த பொடிங்கம்மா, இதான் என்னுடைய முதல் மாச சம்பளம் கொடுக்கிறான். தாய் சொன்னாங்க, நீ உன் வாப்பாட்ட கொண்டு போய் கொடுப்பா, இதை நான் வாங்கக்கூடாது. என்ன சொன்னாங்க? நீ வாப்பாட்ட அத்தாட்ட கொண்டு போய் கொடு.
அப்பா அத்தா பாப்பாட்ட கொண்டு போய் கொடு, அதுதான் சரியானது. ஏனென்றால் அவர்தான் நீ இவ்வளவு தூரம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று என்னை திருமணம் முடித்த காலத்திலிருந்து யோசித்து யோசித்து பாடுபட்டவர். ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். உன்னை வளர்ப்பதற்கு, உனக்கு கல்வி புகட்டுவதற்கு பல பேரிடத்தில் அவர் கடன் வாங்கி இருக்கிறார். வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் அவர்களிடத்தில் ஏச்சு பேச்சுக்கள் எல்லாம் வாங்கி இருக்கிறார். அவ்வளவு சிரமப்பட்டார். பல இடங்களுக்கு வேலைக்கு சென்றார். சிரமம் இருந்தது, உடல் நோய் வந்தது. அவர் உன்னை வளர்த்து வாலிபமாக்கி உனக்கு கல்வி கொடுத்து இன்று இவ்வளவு தூரம் நீ உயர்ந்து நிற்பதற்கு காரணமே உன்னுடைய அத்தா தான். அத்தாட்ட கொண்டு போய் முதல்ல கொடுமா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. ஆனா இந்த பையன் நான் கொடுக்க மாட்டேங்கிறான். நான் கொடுக்க மாட்டேன், உங்கள்ட்ட தான் கொடுப்பேன், நான் உங்கள்ட்ட தானே கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கங்க. அந்த அம்மா சொல்றாங்க, இல்லம்மா அது முறையல்ல, நீ அத்தாட்ட கொண்டு போய் கொடு. அவன் சொன்னா கொடுக்க முடியாது. மறுபடியும் தாய் சொல்றாங்க, நீ அத்தாட்ட கொண்டு போய் தான்ப்பா கொடுக்கணும், அதான் முறையானது, நான் வாங்க மாட்டேங்கிறாங்க. இல்ல நான் அத்தா கையில் கொடுக்கவே முடியாது, நீங்க வாங்குங்க அப்படிங்கிறான். இந்த அம்மா கோபம் வந்துருச்சு, ஓங்கி ஒரு அறை ஒண்ணு விட்டாங்க கோபத்துல. அதுக்கு பிறகுதான் அந்த பையன் சொன்னா, அம்மா என்னை அத்தா வளர்க்கறதுக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாங்க, அவ்வளவு தூரம் சிரமப்பட்டாங்க. நான் பள்ளிக்கு செல்லும் பொழுது, கடைக்கு செல்லும் பொழுதெல்லாம் என்னுடைய தேவைக்கு அத்தாவிடத்திலே கையேந்தி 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 பணம் பெற்றேன். அப்பொழுது என்னுடைய கரம் கீழே இருக்கும், தந்தையின் கரம் மேலே இருந்தது. நான் சொல்றது கவனிங்க. நான் படிக்கும் பொழுது காசு கேட்பேன், அது வேணும் இது வேணும்னு சொல்லி சிரமப்பட்டு காசு கொடுப்பாரு. அப்ப என்னுடைய கரம் இப்படி இருக்கும், பாப்பா கரம் இப்படி மேலே இருந்துச்சு. இப்போ நான் சம்பளம் வாங்கி கொண்டு போய் அத்தாட்ட கொண்டு போய் கொடுங்கிறீங்களே, அப்ப அத்தா கரம் கீழே இருக்கும், நான் மேல இப்படி வச்சிருப்பேன் கைய. தந்தையின் கரம் கீழே அல்லவா அம்மா இருக்கும், என்னுடைய கரம் அல்லவா மேலே இருக்கும், தந்தை தானே நமக்கு எல்லாவற்றுக்கும் மேல் என்று இவன் இந்த கருத்தை சொன்ன மாத்திரத்திலேயே தாயும் அழ ஆரம்பித்தாள். அறையிலிருந்து தந்தையும் அழுகையும் கண்ணீரோடு ஓடி வந்து மகனை கட்டியடைத்து முசாஃபஹா செய்தார் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் தெரிய வேண்டியது, இப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளும் துனியாவில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களின் பரக்கத்தினால்தான் என்னவோ பல்வேறு முசீபத்துக்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம். உங்களது தந்தை நீங்கள் விரும்பிய அனைத்தையும் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. என்னுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, நாம் விரும்பியதையெல்லாம் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நமக்காக அவர் தன்னையே கொடுத்திருக்கிறார். இதை விட வேற என்ன வேணும் அவர்களே? ஒருபோதும் தந்தையை நோவினை செய்யாதீர்கள். சுவனத்தின் வாசலை நம்மை நாமே அடித்துக் கொள்ள வேண்டாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தந்தையை போற்றி வாழ்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.